ஜூன் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாமும் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று முதல் ஆறு முடிவுள்ள வசனங்கள். ஆண்டவராகிய கடவுளாகிய எங்கள் மீட்பராகிய எங்கள் இரட்சகராகிய எங்கள் ஆயராகிய எங்கள் ஆத்தும நேசராகிய எங்கள் மணவாளராகிய எங்கள் அன்பு தெய்வமே, எங்களை ஒரு ஒரு நாளும் ஆயனை போல கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவரே, பசும்புல் வெளி மீது எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறவரே, கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களுக்கு அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் அளித்து இந்த புதிய மாதத்தை, இந்த ஜூன் மாதத்தினுடைய முதல் நாளை நாங்கள் காணும்படி அப்பா நீர் எங்கள் மீது பாராட்டி இருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சாவின் இருள் சூழ் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் நீங்க எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடன் இருப்பதால் நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் அஞ்சி கலங்க மாட்டோம், நாங்கள் நடுங்க மாட்டோம். எங்களுக்கு எதிராக ஆயிரம் பேர் எழுந்தாலும், எங்களுக்கு எதிராக பத்தாயிரம் பேர் எங்களை தாக்க எழுந்தாலும் அப்பா உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை பற்றி பிடிக்கும். உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டை எங்களை சுற்றிலும் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். உம்முடைய தூய ஆவியானுடைய நெருப்பு எங்களுக்குள்ள இருப்பதனால் அப்பா தீங்கு எதுவும் எங்களை நெருங்காது, வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாது. இதுதான் ஆண்டவர் எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய நம்பிக்கை. அப்பா கடந்த மாதம் முழுவதும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் எங்களை தயவாய் காத்திருக்கிறது. இது அந்த புதிய மாதத்தை நீர் எங்களுக்கு தயவாய் ஈவாய் கொடுத்து இந்த மாதம் முழுவதும் கூட அப்பா எங்களுடைய பாத்திரத்தை நீர் நிரம்பி வழியச் செய்து எங்களுடைய எதிரிகளின் கண்முன் எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் இந்த மாதம் முழுவதும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் உம்முடைய அருள் நலத்தினாலும் உம்முடைய பேரன்பினாலும் நீர் எங்களை புடை சூழப் போவதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பா இந்த இந்த இரவு வேளையில இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த மாதத்துடைய முதல் நாள்ல அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த ஓய்வு நாள்ல அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், இந்த உலகப்புறமான ஆசீர்வாதங்கள் யாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்தீர். அப்பா, நீர் விண்ணகத்திற்கு எழுந்தருளி சென்ற அப்பா உயிர்த்த நாற்பது நாட்களுக்கு பிறகு விண்ணகத்திற்கு எழுந்தருளி சென்ற இந்த நாள்ல ஓ ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் அப்பா உம்முடைய திருப்பிரசனத்துல வந்து உம்முடைய திருவுடல் திருரத்தத்துல பங்கேற்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் எங்கள் ஆன்மாவையும் நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், நாங்கள் சென்ற பாதைகள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் ஐயா உம்முடைய கரம் இருந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்றதற்காக அப்பா நீர் எங்களை எந்த தீங்கும் அணுகாதபடி, பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ உலகமோ உலகத்திற்குரியவைகளோ ஊனியல்புகளோ அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகளோ கண்ணிகளோ எங்களை வலையில் சிக்க விடாதபடி, நாங்கள் கீழே விழுந்து விடாதபடி உடைய பரிசுத்த பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை காத்து கொண்ட உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சென்ற விடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்கள் எங்களை தாங்கிக் கொண்டார்கள். அப்பா, நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் உம்மை அன்பு செய்கிற எங்களை, உம்மை நேசிக்கிற எங்களை நீர் ஒரு நாளும் விட்டு கொடுக்காமல் ஒரு நாளும் கைவிடாமல் எங்களை பாதுகாத்தீர். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு மனதாய் அன்னை மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு காவல் சமணசுகளோடு மறைசாட்சிகளோடு வேத சாட்சிகளோடு ஐயா நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்தவ வாழ்க்கையை கிறிஸ்தவ ஓட்டத்தை ஒரு தொடர் ஓட்டத்தோடு ஒப்பிடலாம். ஆமாண்டவரே, கடவுளால் தொடங்கப்பட்ட நற்செயல் அல்லது மீட்பு செயல் தோ உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்து மூலம் முன்னெடுத்து செல்லப்பட்டு இன்றைக்கு நீர் ஏற்படுத்திய மறைவிடலாம் திரு அவை வழியாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை இதோ உம்முடைய வார்த்தை வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் நீர் தெரிந்து கொண்ட திருத்துதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியானுடைய துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் நீர் விண்ணேற்றம் அடைகிறீர். ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு திருத்துதர்கள் செய்ய வேண்டியவை எவை என்பதை இந்த நற்செய்தியில் நீர் அழகாக எடுத்து கூறுகிறீர். பாவ மன்னிப்பு பெற மனமாற வேண்டும் என்ற செய்தியை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று உம்முடைய சீடர்களுக்கு சொல்லித் தருகின்ற நீர் இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்று கூறுகின்றீர். ஆமாண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையை அறிவித்து இதோ உமக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்துகிறீர். அதற்கு மேலாக வாழ்வால் நீர் சொன்னதை அறிவித்தவர்களுக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்று உம்முடைய அப்போஸ்தலரிடம் இருந்து எதிர்பார்த்தீர். திருத்தூதர்கள் நீர் சொன்னதை மட்டும் தங்கள் வார்த்தைகளால் மட்டுமல்ல வாழ்வாலும் அறிவித்து உமக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்பதைதான் இவற்றுக்கு நாங்கள் சாட்சிகள் என்ற வார்த்தைகள் எங்களுக்கு எடுத்து சொல்வதாக இருக்கிறது. ஆமாண்டவரே, இதோ நீர் மண்ணுலகில் உம்முடைய பணிகளை முடித்து கொண்டு அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று அவற்றை திருத்துதர்களிடம் ஒப்படைத்துவிட்டு விண்ணேற்றம் அடைகின்றீர். அப்பா, மண்ணுலகத்தில் உம்முடைய பணிகளை முடித்துவிட்டு விண்ணுலகம் சென்று விட்டதால் மண்ணுலகில் உள்ள மக்களுக்கும் உமக்கும் தொடர்பு இருக்காது என்ற அர்த்தமல்ல. விண்ணுலகில் நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றீர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து இன்று இரண்டாம் வாசகத்தில் விண்ணுலகத்திற்குள்ளே நுழைந்திருக்கும் இயேசு அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் இருக்கிறார் என்று அப்பா நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். எங்கள் சார்பாக அப்பா பிதாவின் திருமுன்னே நிற்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம், விசுவசிக்கிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே நீர் உயிர் வாழ்கிறீர் என்று சொல்லி எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து என்ற வார்த்தையில் நாங்கள் வாசிக்கிறது போல எங்களுக்காக பரிந்து பேசுவதற்காக தந்தை பிதாவுடைய வலது பக்கத்தில் நீர் எங்களுக்காக வீற்றிருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த மண்ணுலகத்தில் உம்முடைய பணி இதோ உம்முடைய சீடர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்ற பணி தொடர்ந்து நடைபெறும் பொழுது பல்வேறு விதமான எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் வரலாம் என்பதால் நீ அவர்கள் சார்பாக உம்முடைய அப்போஸ்தலர்கள் சார்பாக அவர்களுக்காக பரிந்து பேசுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் சீடர்கள் சார்பாக இருக்கும் பொழுது யாருமே உம்முடைய சீடர்களுக்கு எதிராக இருக்க முடியாது என்பதை ரோமையர் எட்டு முப்பத்தி ஒன்றுல நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாகவும் சார்பாக ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்துல செயலாற்றும் பொழுது எங்கள் சார்பாக நீர் எங்களுக்காக போராடுகிறீர். எங்களை எதிர்த்து நிற்கிற எல்லா எதிரின் அந்தகாரங்களையும் இருளின் ஆதிக்கங்களையும் உலகத்தில் நாங்கள் அரு நாங்கள் அனுபவிக்கிற எல்லா போராட்டங்களையும் உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்கள் அர்ப்பண வாழ்க்கைக்கு எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு விரோதமாக எங்கள் சாட்சிய வாழ்க்கைக்கு விரோதமாக எழுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்களோடு மந்திரங்களோடு போராடி வெற்றி பெற எங்கள் சார்பில் எங்களோடு கூட நீர் செயலாற்ற எங்களுக்குள்ள நீர் வாழ்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசித்து அறிக்கையிடுகிறோம் அப்பா. தூய ஆவியாருடைய வல்லமையினால அப்பா எல்லா போராட்டங்களிலிருந்தும் எங்களுக்கு வெற்றி பெற வல்லமை உண்டு என்று ஒரு ஒரு நாளும் அந்த வல்லமையின் ஆவியானவரை வாக்குத்தத்தத்தின் ஆவியானவரை அப்பா நீர் எங்களுக்கு ஊற்றுவதற்காக எங்களுக்குள் பொழிவதற்காக இந்த பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகளை நாங்கள் உணரும்படி எங்களுக்குள் இருந்து நீர் செயலாற்றுவதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவருடைய வருகைக்காக பெந்தகோஸ்து பெருவிழாவுக்காக இந்த நாட்களில் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தூய ஆவியானவரை பெறும் வரைக்கும் நீர் இங்கேயே காத்திருங்கள் என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களை நீர் காத்திருக்க சொன்னது போல அப்பா உம்முடைய வருகைக்காக வாக்குத்தத்தத்தின் வல்லமையின் ஆவியானவரை பெற்றுக்கொள்ள இந்த நாட்கள்ல காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய தூய ஆவியானுடைய வல்லமையினால் நிரம்பும்படி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் நிரம்பும்படி உலகத்திற்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெறத்தக்கதான பரலோக வல்லமையினால் நிரம்பும்படி பாவத்தின் மீதும் சாபத்தின் மீதும் உலகத்திற்குரிய எல்லா தீய ஆவிகளின் மீதும் அப்பா நீர் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீர் என்று உணர்ந்து அந்த அதிகாரத்தை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் எங்களுக்குள்ளிருந்து செயலாற்ற எங்களுக்குள்ளிருந்து அனல் மூட்டி எழுப்பப்பட இந்த பரிசுத்த ஆவியானுடைய பெருவிழாவான பெந்தகோஸ்து பெருவிழா எங்களுக்கு ஒரு ஆயத்தமாக அமைய எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பயத்தோடு சோர்வுகளோடு அப்பா பல்வேறு கலக்கங்களோடு கவலைகளோடு பெந்தகோஸ்து நாளன்று அந்த மேல்மாடி அறையில கூடியிருந்த உம்முடைய அப்போஸ்தலர்கள் புதிய ஆற்றலினால புதிய பலனால இடைகட்டப்பட்டார்கள். அப்பா பரலோகத்தை நோக்கி ஏதோ நமக்கென்று நம்மோடு இருந்த நம் ஆண்டவர் எடுத்துச் செல்லப்பட்டு விட்டார் என்று ஒருவேளை அவர்கள் சோகத்திலும் பயத்திலும் கலன் சோர்ந்து போயிருந்தாலும் இதோ பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் பலமாய் அக்கினி நாவாய் தீ பிளம்புகளாய் இறங்கி வந்த பொழுது புதிய பலன் அடைந்தார்கள். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.